கோவையின் பிரபலமான ரஷ் பப்ளிகேஷனின் ஒன்பதாவது பதிப்பாக கோவை ஜிவி ரெசிடென்சி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் துவங்கப்பட்ட மாபெரும் கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் மிகவும் பிரபலமான ரஷ் பப்ளிகேஷன்ஸ் ஆண்டுதோறும் பல்வேறு புதுமை கண்காட்சிகளை நடத்துவதில் முனைப்பு காட்டி வருகிறது. கடந்த ஆறு முறை சாண்டா சோஷியல் என்னும் கண்காட்சி வெற்றிகரமாக நடத்தி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் கோடைக்கால சிறப்பு கண்காட்சியாக மூன்றாவது முறையாக கோவையில் கண்காட்சி இன்று கோவை ஜிவி ரெசிடென்சி பகுதியில் துவங்கியது. இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டு நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் நிறுவனர் லக்ஷ்மிகாந்த் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரஷ் ரிபப்ளிக் சார்பாக ஏற்பாடு செய்துள்ள கண்காட்சி கோவையில் மூன்றாவது பதிப்பாக கோவை ஜிவி ரெசிடென்சி பகுதியில் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. வார இறுதி நாட்களான சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கொண்டாடும் வகையில் இங்கு எண்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளது. இங்கு ஷாப்பிங், உணவு, பொழுதுபோக்கு என அனைத்தும் ஒரே இடத்தில் காணும் வகையில் உணவு பிரியர்களுக்கு பல வகையான உணவு வகைகள், பிரியாணி முதல் சுஷி வரை நீங்கள் சுவைக்கலாம் என்றார். மேலும் குழந்தைகளுக்கிடையே விருப்பமுள்ள பார்பிக்கள், ரோல்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் ஒய் கேக்குகள் மற்றும் குக்கிகள் என அனைத்தையும் இங்கு கிடைக்கும். மேலும் இரண்டு நாட்கள் live band and fan bio live band இசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த வார இறுதியில் உங்கள் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிக்க இது சிறந்த இடமாக இருக்கும் என்றார். கேளிக்கைகள், கலை மற்றும் கைவினை பட்டறைகள், நெயில் ஆர்ட் மற்றும் முக ஓவியம் மற்றும் விளையாட்டுகள் ஏராளமாக இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற இடமாக இது இருக்கும் என்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Okay, welcome to Glee third edition. இது எங்கள் ரஷ் ரிப்பப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க. இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல். ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை we have a lot of new brands. நிறையா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நம்மளோட கார்னிவல்ஸில் lot of new brands starts. So அந்த மாதிரி இந்த தடவையும் there are lot of new brands who are starting, clothing brand, saree brand, kids brands. அந்த மாதிரி there are lot of new brands starting and we have totally uh, about eighty பிராண்ட்ஸுங்க. And நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம். இங்கே வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு, nice. And then we also have good food as usual. We have a selection of good gourmet food and we have a lot of என்டர்டெயின்மெண்ட்டுங்க. எங்களுக்கு இந்த தடவை கோ ஸ்பான்சர் வந்து பிரிட்ஜ்வுட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அவங்க வந்து they have come forward to organise a lot of games for children, a lot of free games for the children இருக்குது.
அப்புறம் அதே மாதிரி we have a music program on both the days. இன்றைக்கி வந்து பேண்ட் ஆக்டேவ்ங்கிற ஒரு பேண்டும், நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்ஸ், அதாவது யங்கஸ்ட் பேண்ட் இன் கோயம்புத்தூர், அவங்க வந்து they're performing tomorrow evening at four four o'clock, four thirty. And so we we want to encourage young talents, so we have them with us tomorrow. நீங்கள்லாம் கண்டிப்பாக வரணும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள், கிட்ஸை என்கரேஜ் பண்ணுங்கள். So thank you very much for coming. About eighty brands totally we have. Eighty பிராண்ட்ஸுங்க. Some stalls shared with so brands, and then we have about eighty brands totally.
Entry எப்படி இருக்குது சார்? என்ட்ரிக்கு ஃபீ எவ்வளோ charge?
About hundred and fifty ருபீஸுங்க entry. Below five years it's free, above five years it's hundred and fifty ருபீஸுங்க.
Timing sir?
இன்றைக்கி வந்து இப்போ three P M to ten P M. Tomorrow it's morning eleven A M to ten பிஎம்ங்க.
School ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஆஃபர் கொடுத்து
அப்படி இல்லைங்க, பிலோ ஃபைவ் இயர்ஸ் it's ஃப்ரீங்க, and above five years it's hundred and fifty ருபீஸுங்க for all கேம்.
என்ன க்ரௌடு
கிட்ஸுக்கு வந்து நாங்கள் கேம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அவங்க பெய்ட் கேம்ஸும் இருக்குது, அந்த கிட்ஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ஸும் வச்சுருக்கோம்.
என்ன க்ரௌடு எதிர்பார்க்க?
ஸோ.